ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை Day thirteen. இன்றைக்கி காலையிலேயே நாலரை மணிக்கு எல்லாமே குளித்து ரெடி ஆகிட்டு விளக்கு படுத்துறதுக்காக வந்தாச்சு. பூ எல்லாமே இப்போ தான் எடுத்து போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி மூன்றரை மணிக்கு எந்திரிச்சிட்டு திரும்பியும் லைட்டாக கண்ணை அசந்துட்டேன். மூணே முக்காலுக்கு செகண்ட் அலாரம் எந்திரிக்கையில் தான் அடிக்கையில் தான் எந்திரிச்சேன். டக்குன்னு எந்திரிச்சு வந்தையும் நைட்டே வீடெல்லாம் வலிச்சு விட்டு ரெடி பண்ணிட்டேங்காட்டிக்கு நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. வெளியில் வாசலுக்கும் வந்துட்டு கோலம் போட்டு விளக்கு எல்லாமே வச்சுட்டு வந்துட்டேன். இனி போய் தலையெல்லாம் கட்டிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா தான் விளக்கு படுத்தணும். விளக்கும் படுத்தியாச்சு. மேலே நிலவுக்காலுக்கு எல்லாமே சாமியும் கும்பிட்டுட்டு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து பிரசாதம் பார்த்திங்கன்னா மாதுளம்பழம் இருந்தது. வெத்தலை பாக்கு வச்சு மாதுளம்பழம் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. நம்மளுக்கு சண்டே ஆச்சுனாலே வந்துட்டு நான்வெஜ் செய்கிறது ஒரு பக்கம் இதாக இருந்தாலும் அடுத்த நாள் வந்துட்டு பூஜை பண்ணுற மாதிரி இருந்தால் நைட்டே எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு படுக்கணுங்கிற ஒரு டென்ஷன் ஓடிட்டே இருக்கும். அந்த பிரம்ம முகூர்த்த விளக்கையும் வந்துட்டு கீழே எடுத்து வச்சுட்டு கந்த சஷ்டியும் படித்தாச்சு. வெளியில் வந்துட்டு பார்த்திங்கன்னா மணி ஒரு அஞ்சே கால் அஞ்சு இருபது கட்ட சாமியும் கும்பிட்டு முடிச்சாச்சு. மழை நல்லா விடிய விடிய மழை பேஞ்சிக்கிட்டே இருந்தது. எங்கள் வீட்டில் பக்கத்தில் எல்லாமே வந்து எவ்வளோ மழை பெஞ்சாலும் காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா அப்படியே ட்ரையாக தான் இருக்கும். ஈரம் இருக்கும், ஆனால் வந்துட்டு தேங்கி அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. இது போல் நல்லா நடக்கிறது மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஸ்லோப்பாக இருக்கிறங்காட்டிக்கு எல்லாம் ஓடி மண்ணில் உரியிற மாதிரி தான் வந்துட்டு அந்த வீட்டோட அமைப்பு, தெருவோட அமைப்பு எல்லாமே இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் வெளியில் நின்று நல்ல ஒரு ப்ளசன்ட் கிளைமேட்டை பார்த்துட்டு சரி கிச்சனுக்கு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தது. இன்றைக்கி ஒயிட் ரைஸ் வச்சாச்சு. பாசிப்பருப்பு, பச்சை பருப்புன்னு சொல்லுவோம், அதுதான் வந்து வேக வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், எண்ணெய், ஒரு தக்காளி, பூண்டு போட்டு பருப்பை வேக வச்சாச்சு. ஒரு மூணு சவுண்ட் விட்டால் போதும். அதுங்குள்ளே வந்துட்டு இந்த பாகக்காய் வந்து சிப்ஸ் போட்டு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிஞ்சு விதையெல்லாமே எடுத்தாச்சு. கொஞ்சமாக வந்துட்டு காலிஃப்ளவர் கோபி மசாலா இருக்குல்ல, அது கொஞ்சம் போட்டுட்டு வரமிளகாத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் கொஞ்சமாக வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு தண்ணி ஊற்றாமல் அப்படியே ட்ரையாக பெரட்டி விட்டுறணும். ட்ரையாக பெரட்டி விட்டுட்டு போடையில் கொஞ்சம் வந்துட்டு கிறிஸ்பியாக சீக்கிரமாகவே ஆயிரும். இப்போ அந்த பருப்பும் வெந்துருச்சு. இதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சீரகம், வெங்காயம், பச்சை மிளகா ரெண்டு, வரமிளகா ரெண்டு, கருவேப்பிலை, அப்புறம் அந்த பருப்பு வேக வச்சு அப்போ போட்ட தக்காளி அதெல்லாம் போட்டு தேவையான அளவு உப்பும் போட்டு வதக்கிட்டு அந்த பருப்புக்குள்ளேயே எடுத்து போட்டு கொஞ்ச நேரம் லைட்டாக மூடியை மட்டும் போட்டு வேக ஒரு கொதி விட்டுக்கலாம். அது கொதிச்சு ஆறட்டும்.
காலையில் டிஃபனுக்கு சட்னி அரைக்கலான்னு சொல்லிட்டு கார சட்னிக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு வெங்காயம் வந்து ஒரு நாலுன்னு அரிஞ்சிருக்குது, பச்சை மிளகா ஒரு அஞ்சாறு எடுத்திருக்கு, பூண்டு ஒரு பத்து நம்பராட்டை எடுத்திருக்குது, தக்காளி ஒரு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி. ஃபஸ்ட்டு வெங்காயமும் பூண்டு பச்சை மிளகாய் எல்லாமே போட்டு நல்லா வந்து முருகலை ப்ரௌன் ஓரளவுக்கு ப்ரௌனாக பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் கண்ணாடி பதத்தை ஆனந்தியுமே போட்டுற வேண்டாம் தக்காளியை. உப்பு போட்டோம்னா கொஞ்சம் டக்குன்னு வதங்கிரும். இது வந்து நல்லா மழை பெஞ்சிட்ருக்கிற டைமுக்கு காரமாக சுருக்குன்னு சாப்பிட்றதுக்கு இந்த சட்னி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து தோசையும் இந்த கார சட்னி அப்புறம் வந்துட்டு தேங்காய் சட்னி இதுதான் வந்துட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி பண்ணியிருந்தேன். இது போல் நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாருங்கள், தக்காளியும் கொஞ்சம் ரொம்ப புதினா போட்டுற வேண்டாம், சும்மா லைட்டாக ஒரு பத்து பதினஞ்சு இலையாட்டம் இருக்கிறது மாதிரி மட்டும் போட்டுக்கலாம். அது ஃப்ரை பண்ணி முடிஞ்சோந்தையும் தனியாக ஒரு தட்டில் எடுத்து ஆற வச்சாச்சு. அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம மசாலா பிரட்டி வச்ச இந்த பாகக்காயும் வந்து சிப்ஸ் போல் போட்டு கொடுத்துடலாம். பசங்களுக்கு இது போல் போட்டால் தான் சாப்பிட்றாங்க. சரி ஏதோ தினமும் இல்லை, ஆனால் வந்துட்டு வாரத்தில் ஒரு நாள் தானே எண்ணெயில் ஃப்ரை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பாகக்காய் சாப்பிட்டாலும் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லி இது போல் பண்ணி கொடுத்துட்றேன். சரி ஏதோ ஒரு வழியில் உள்ளே போகட்டும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் மேக்ஸிமம் வந்துட்டு என் ஹஸ்பண்டுக்கு இந்த மாதிரி ஃப்ரை பண்ண ஐட்டம்ஸ் ரொம்ப பிடிக்காது. குழம்பு வச்சாலும் கூட சாப்பிட்டுக்குவாங்க. ஆனால் பசங்க இந்த மாதிரி தான் சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு பாகக்காய் மட்டும் இது போல் ஃப்ரை பண்ணி கொடுக்குறேன். காலிஃப்ளவர் வந்துட்டு பொரியல் போல் பண்ணி கொடுத்துட்றது. ஏதோ ஒன்று தான் வந்து ஆயிலில் இப்போ ஃப்ரை பண்ணி கொடுப்பேன்னு சொல்லிட்டு அவனுங்கிட்ட ஒரு சின்ன டீலிங், அதனால் இது போல் பண்ணுவேன். இதுவும் வந்துட்டு நல்லா முருகலாகிற வரைக்கும் இது பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இன்றைக்கி வந்து அவங்க டிஃபன் பாக்ஸுக்கு கேபேஜ் போட்டு ரைஸும் இந்த பாகக்காய் பொரியலும் தான் கொடுத்து விட போகிறேன். எங்களுக்கு வந்து மதியத்துக்கு பாசிப்பயிறு ரசம் அப்புறம் இந்த காய் வச்சே சாப்பிட்டுடலாம். அவங்க அப்பாவுக்கு மட்டும் முட்டை ஒன்று ஊற்றி கொடுத்துட்டா கம்முன்னு சாப்பிட்டுக்குவார். எல்லா பாகக்காயும் வந்து இதே போல் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு அடுத்த இதுதான் வைக்கணும். ஏன்னா காலையிலேயே வந்துட்டு மதியத்துக்கும் சேர்த்து வேலையை செஞ்சு முடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு டக்குன்னு வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். நம்ம பத்து மணிக்கு மேலே திரும்பியும் மதியத்துக்கு எங்களுக்கு தனியாக செய்யலை, நாள் முழுக்க வந்துட்டு அங்கே கிச்சன்லேயே நின்றுட்டுருக்கிற மாதிரி இருக்கும். க்ள நேற்றுக்கு வந்து துணியும் வந்து துவைக்காதங்காட்டிக்கு இன்றைக்கி காலையிலேயே மிஷினும் வந்து போட்டு விட்டாச்சு. ஏன்னா இவங்கெல்லாம் கிளம்புனோந்தியும் வந்து துணியையும் காய வச்சிடலாம், கிளைமேட் டல்லாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ டிஃபன் பாக்ஸுக்கு பேக் பண்ணிடலாம். பாகக்காய் எல்லாம் ரெடியானோந்தியும் பசங்களுக்கு ஒரு பாக்ஸில் பாகக்காயும் கேபேஜ் ரைஸும் போட்டு மூடி வச்சிடலாம். எவ்வளோ நீங்கள் கம்மியாக கொடுத்தாலும் மீதி வச்சுட்டு வருவாங்க, ஜாஸ்தி கொடுத்தாலும் மீதி வச்சுட்டு வருவாங்க. நான் ஒரு ஒரு தடவையும் சொல்லி தான் அனுப்புகிறேன். பாப்பாவுக்கு மட்டும் வந்து ஸ்நாக்ஸ் இருக்குது, அதனால் வந்துட்டு அவளுக்கு ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ஃப்ரூட் போட்டு கொடுத்துட்றது. இன்றைக்கி வந்து வாழைப்பழம் வந்து கேட்டான்னு சொல்லிட்டு வாழைப்பழம் போட்டாச்சு. அது கூட குட்டி இந்த மாதிரி பேர்ட் வச்ச மாதிரி ஒரு ஒரு கலரில் வந்து ஃப்ரூட் பிக் இருக்குது. அவளுக்கு ஃப்ரூட்ஸு சாப்பிட வைக்கணுங்கிறதுக்காக ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ஃப்ரூட் பிக் கலர் போட்டு, உனக்கு இந்த கலர் போட்டிருக்கேன் பாப்பா, அந்த கலர் போட்டிருக்கேன் பாப்பான்னு சொல்லிட்டு அவளை ஒரே என்கரேஜ் பண்ணி கொடுத்தோம்னா சாப்பிட்டு வந்துடுவா. பசங்க வந்து ரெடி ஆகிட்டாங்க. மணி ஏழு ஐம்பது கிட்ட ஆச்சு. அவங்களுக்கு டிஃபன் கொடுத்துட்டு பாப்பாலையும் எழுப்பி ரெடி பண்ணியாச்சு. இப்போ அவளுக்கு தலைக்கு குளிக்க வச்சு, தலை வேறு காயில் கிளைமேட் வேறு இப்படி இருக்குது. அவளுக்கு த தண்ணி ஊற்றுனாலே வந்துட்டு தும்மல் வந்துகிட்டே இருக்கும். அது ஒரு மாதிரி அலர்ஜிக்கான உடம்பு. அவங்க அப்பா அவளுக்கு பெரியவனுக்கு எல்லாருக்கும் வந்துட்டு தண்ணி வந்து மேலே பட்டுச்சுனாலே கொஞ்ச நேரம் தும்மிட்டே இருப்பாங்க. ஐப்ரோ பென்சில் ஐலைனர் எல்லாமே போட்டு விட்டாச்சு. ரெடி ஆகிட்டா பை சொல்லிட்டு கிளம்புறா. இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸு, அந்த காய் பாகக்காய், அப்புறம் வந்துட்டு பாசிப்பயிர் வந்து கடைஞ்சது, ரசம் நேற்று ரசம் இருக்குது, தயிர் மட்டும் வந்துட்டு ஊற்றி வச்சது எடுத்தாச்சு. தயிர் பாருங்கள், ஏ தண்ணி எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ பாலில் தண்ணி கலக்குறாங்க இங்கேயுமே. இன்றைக்கி இதுதான் எங்களோட லஞ்சு, சிம்பிள் லஞ்ச் மெனு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you thank you.